அவர்கள் யாருக்குமே விக்ரமை பிடிக்காது என்ற ஒரு காரணத்தினாலேயே அவள் அவனிடம் தன் உண்மையான முகத்தை காட்டாதிருந்தாள். அதையும் மீறி அவன் அவனுடைய மனதை அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்ய போகும் ஒவ்வொரு நொடியும் அவள் தன்னை மாற்றிக்கொண்டு தனக்குள் இருக்கும் பாசத்தை அவனிடம் காட்ட வேண்டும் என்று அவள் நினைக்கும் பொழுதெல்லாம் அதை தடுக்கும் விதமாக அவள் வீட்டில் உள்ளவர்கள் விக்ரமிடம் சண்டை போட்டு அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கத்தை பிரிக்கும் விதமாக செய்து விடுவார்கள். இதை பற்றி இப்பொழுது அவனிடம் சொல்வோமா, சொன்னால் தன்னை எப்படி நினைத்து கொள்வான் என்று யோசித்தாள் சுரபி. அதிக நேரம் அழுததால் அவள் கண்களில் ஏற்பட்ட கண் எரிச்சலாலும் தன்னை மறந்து அவன் மார்பில் மீது சாய்ந்தவாறு தூங்கி போனாள். அவளின் சீரான மூச்சு காற்று மூலம் அவள் தூங்கிவிட்டாள் என்பதை உணர்ந்தவன் தூக்கம் கலையாமல் அவளை பெட்டின் மீது படுக்க வைத்து பெட்ஷீட்டை போர்த்தி விட்டவன் தனது போனை எடுத்துக்கொண்டு பால்கனியை நோக்கி வெளியே வந்தான். சிறிது நேரத்திற்கு முன்பு தான் கேட்ட கேள்விக்கு சுரபி எந்த ஒரு பதிலும் பேசாது அமைதியாகவும் அதே சமயம் அவளது முகமாற்றத்தையும் கவனித்தவனின் மனம் குழப்பம் இன்னும் அதிகமானது. அதை பற்றியே யோசித்தவாறு அவன் அந்த இரவு பொழுதை கழித்தான். மறுநாள் மதியம் விக்ரம் லம்போவை வர செய்து விக்ரம் சுரபியை தன்னுடன் அழைத்து கொண்டு நேஷனல் ஆர்னமெண்ட் அசோசியேஷன் பில்டிங்கிற்கு சென்றான். செல்லும் வழியெல்லாம் இந்த நேஷனல் ஆர்னமெண்ட் அசோசியேஷன் நடத்தும் கான்ஃபரன்ஸிற்கான அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஆங்காங்கே மிக கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. அதை பார்த்து கொண்டே அவர்கள் மூன்று பேரும் அந்த இடத்தை நோக்கி சென்றனர். மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த இடத்தை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. ஒருபுறம் வரிசையாக ஸ்போர்ட்ஸ் கார்களும் இன்னொரு புறம் விலை மதிப்பற்ற விஐபிஸ் கார்களும் மிகவும் பரபரப்பாக உள்ளே நுழைந்து கொண்டிருக்க போலீசாரும் அங்கிருந்த செக்யூரிட்டிஸும் அது அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தனர். அந்த கான்ஃபரன்ஸிற்கு அனைத்து ஸ்டேட்களிலும் இருந்தும் அனைத்து முன்னணி ஆபரண நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். பாம்பேயில் உள்ள பல செல்வந்தர்களும் பிரபலங்களும் அங்கு வந்தனர். அந்த இடத்தில் மிக சிறந்த ஜுவல்ஸ் டிசைன் மற்றும் நவீன தொழில்நுட்பம் மிக்க புதிய வடிவமைப்பு கொண்ட ஜுவல்ஸ் என அனைத்தும் காட்சிக்கு வைக்கப்பட்டு இருந்தது. ஃபாரினில் உள்ள மிகப்பெரிய ஜுவல்ஸ் கம்பெனி கூட அந்த கான்ஃபரன்ஸிற்கு வந்திருந்தது. இதையெல்லாம் சுற்றும் முற்றும் வேடிக்கை பார்த்தவாறு ஏதோ ஒரு தீவிர யோசனையில் இருந்த சுரபி வேகமாக விக்ரம் பக்கம் திரும்பி, விக்ரம், உனக்கு இந்த ஃபீல்டில் இருக்க பாப்புலர் பர்சன் யார் கூடயாச்சும் டச் இருக்கா என்று அவனிடம் கேட்டாள். நான் எதுக்காக இதை உங்ககிட்ட கேட்கிறேன்னா, நேத்து நம்மளை விஜய் அத்தனை பேர் முன்னாடி அவ்வளவு அசிங்கப்படுத்தியிருக்கான். கண்டிப்பா இதை சர்வசாதாரணமா விடுற ஆள் அவன் கிடையாது. அவனுக்கு இந்த பாம்பேல ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்க முக்கியமான விஐபிஸ் கூட ரொம்ப பழக்கம் இருக்குது. பாம்பே மட்டும் கிடையாது, ஃபாரின்ல கூட நிறைய பழக்கம் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவன் நம்மளை ஏதாவது ஒரு வகையில் அட்டாக் பண்ணலாம். அதனால தான் உனக்கு தெரிஞ்ச முக்கியமான விஐபிஸ் யாராவது இந்த ஃபீல்டில் இருக்காங்களா என்று கேட்டாள் அவள். சுரபி இந்த முறை எப்படியாவது பாம்பே மார்க்கெட்டிற்குள் நுழைந்து தனது ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனியின் பிரான்ச்சை நிறுவிவிட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் மிகவும் தீவிரமாக இருந்தாள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று விஜயுடன் நடந்த பிரச்சனையால் அது முடியாமல் போய்விடுமோ, அவன் தன் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் செய்து அதற்கு தடையாக இருந்து விடுவானோ என்று சுரபி தன் மனதிற்குள் லேசாக பயந்தாள். அதனால்தான் இந்த ஃபீல்டில் தனக்கு பக்கபலமாக ஒரு சப்போர்ட் வேண்டும் என்று நினைத்தவள் விக்ரமிடம் அதை பற்றி கேட்டாள். அவள் மன எண்ணத்தை சரியாக புரிந்தவன் போல விக்ரம் அவளை பார்த்து லேசாக புன்னகைத்து, பேபி, நீ எதுக்காக இந்த மாதிரி கேட்குறன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த விஜயெல்லாம் நமக்கு ஒரு ஆளே கிடையாது. அவனை நான் பார்த்துக்கிறேன். உன்னோட இன்ட்ரெஸ்ட் என்ன? பாம்பேல உன்னோட ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனியை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணணும், அதானே? நீ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு பேபி. தேவையில்லாமல் அடுத்தவனை பற்றி யோசிச்சு உன் குட்டி மூளைக்குள்ள ப்ரெஷரை ஏற்றிக்காத பேபி. அவனால் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது. மீறி அவன் உன்னை ஏதாவது பண்ண நினச்சான் உன் மாமா நான் எதுக்கு இருக்கேன்? ஸோ உன்னுடைய திறமையை நம்பி நீ களத்தில் இறங்கி கலக்கு பேபி. நான் எப்போவுமே உனக்கு துணையாக இருப்பேன். நான் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு தானே யோசிக்கிற? I catch your mind thought baby என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல அவளும் அதை ஆமோதிப்பது போல் அவனை கேள்வி பார்வை ஒன்றுதான் பார்த்து கொண்டிருந்தாள். பேபி, நான் இந்த விஷயத்தை பற்றி ஆல்ரெடி அபிகிட்ட பேசிட்டேன். இந்த நேஷனல் அசோசியேஷன் குரூப்ஸோட பொறுப்பாளர் சத்யதேவும் அபியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ நீ விஜய் பற்றி பயப்படாம இரு. நம்ம சத்யதேவோட சப்போர்ட்ல உன்னோட அடுத்தடுத்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணு என்று சொன்னான் விக்ரம். அதை கேட்ட சுரபிக்கு அப்பொழுதுதான் மனதிற்கு மிகவும் நிம்மதியாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. தன் முகம் முழுக்க மல்லிகை பூ மலர்ந்தது போல வெண்மையாக சிரித்தவள் அவனை பார்த்து, என்ன சொல்ற விக்ரம்? சத்யதேவ் சார் உன்னோட ஃப்ரெண்டு அபினவ் சாரோட ஃப்ரெண்டா? எனக்கு இப்பதான் ரொம்ப ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்குது. இத்தனை நேரம் கருக்கல்லை போல இறுகி போயிருந்த தனது மனது இப்பொழுதுதான் ரிலாக்ஸாக இருப்பதைப் போல் உணர்ந்தாள். சுரபி ஜுவல்ஸ் வட்டாரத்தில் சத்தியதேவின் நற்பெயரை நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கிறாள். அதனால்தான் சத்தியதேவ் சப்போர்ட் சுரபிக்கு இருப்பதாக சொன்னதும் அவளுக்கு அந்த அளவிற்கு சந்தோஷம். ஆமா சுரபி, நீ சொல்றது கரெக்ட் தான். நமக்கு அவரோட சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாம பர்சனலாகவும் உனக்கு அவர்கிட்ட இருந்து நிறைய சப்போர்ட் கிடைக்கும். Because இந்த ஆர்னமெண்ட் டிசைனிங் ஃபீல்டில் அவர் ரொம்ப வருஷமா இருக்கிறாரு. அவரோட இந்த டிசைனிங் ஜேர்னியில் நிறைய ஜுவல்ஸ் அவர் டிசைன் பண்ணியிருக்கிறார். இந்த டிசைனிங் துறையில் அவர் ரொம்ப ரொம்ப பிரபலமானவரும் கூட. ஸோ இவரோட சப்போர்ட் மட்டுமே உனக்கு கம்ப்ளீட்டாக போதும்னு நான் நினைக்கிறேன் என்று இருவரும் பேசிக்கொண்டே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள எக்ஸிபிஷன் நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். அந்த இடம் முழுவதுமே ஏற்கனவே மக்கள் கூட்டங்களால் நிரம்பி இருந்தது. கிறிஸ்டல் கண்ணாடிகளுக்கு நடுவே அழகான டைமண்ட் ஜுவல்ஸும் கோல்டு ஜுவல்ஸும் வெள்ளி பிளாட்டினம் என அனைத்து வகையான ஜுவல்ஸும் அந்த இடம் முழுவதும் அழகுக்காக வைக்கப்பட்டு இருந்தது. அந்த நகைகள் அனைத்தின் மதிப்பும் ஒரு பில்லியனுக்கு அதிகமாக இருக்கும் என்றே கூறலாம். அருகே அதை வடிவமைத்தவர்களின் பெயரும் அவர்களது கம்பெனி பெயரும் எழுதப்பட்டு இருந்தது. இதையெல்லாம் பார்த்த சுரபி தன் மனதிற்குள், இதுக்கு நடுவில் நான் டிசைன் பண்ண ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று அவள் ஆசையாக நினைத்தாள். அப்பொழுது யாருடனோ போனில் பேசி முடித்த விக்ரம் சுரபியை பார்த்து, பேபி என் கூட வா, சத்யதேவ் உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னாரு என்று சொல்லி அவளை அங்கிருந்து அழைத்து சென்றான். இந்த விஷயத்தில் விக்ரம் தனக்கு இவ்வளவு உதவி செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விஷயம் அவளுக்கு மிகவும் ஆச்சரியமாகவே இருந்தது. ஏனென்றால் தனது பிசினஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டிற்காக தான் முழுமையாக நம்பியிருந்த கீர்த்தி அகர்வால் இப்பொழுது அவளுக்கு எதிரியாக மாறிவிட்டாள். எனவே மீண்டும் அவளிடம் சென்று ஹெல்ப் கேட்பது என்பது முட்டாள்தனமாக இருக்கும். அதே சமயம் அவள் தன்னை நோக்கி ஏதாவது ரிவெஞ்ச் எடுத்தால் யாரிடம் சென்று உதவி கேட்பது என்று குழம்பிக் கொண்டிருந்த சமயம் விக்ரம் தனக்கு இப்படி ஒரு உதவியை செய்தது அவளுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்று நினைத்தாள். அது மட்டும் இல்லாது இந்த ஜுவல்ஸ் வட்டாரத்தில் சத்தியதேவின் செல்வாக்கு கீர்த்தி அகர்வாலின் செல்வாக்கை விட பல மடங்கு உயர்ந்ததாக இருந்தது. இதை பற்றி எல்லாம் யோசித்தவாறு மனதில் சந்தோஷத்துடனும் முகத்தில் புன்னகையுடனும் அவள் விக்ரமிடம் சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது, ஹலோ சுரபி, இவ்வளவு நடந்த பின்னாடியும் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்திருப்ப ஆ? என்று ஒரு பெண்ணின் குரல் மிகவும் சலிப்பாக கேட்டது. சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்க்க அங்கே கீர்த்தி அகர்வால் மற்றும் அவளை சுற்றி பல பெண்களும் கூடவே விஜயும் அங்கு நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவருமே நேற்று அந்த டின்னர் பார்ட்டியில் இருந்தவர்கள்தான். இப்பொழுது விக்ரமையும் சுரபியையும் அங்கே பார்த்தவர்கள் வேகமாக அவர்கள் போகும் பாதையை தடுத்து நிறுத்தி வைத்து மிக தீவிரமாக அவர்களை பார்த்து கொண்டிருந்தனர். நான் இங்க வந்ததுல என்ன தப்பு இருக்கு கீர்த்தி என்று சுரபி மிகவும் தீவிரமாக கேட்டாள். என்ன தப்பு இருக்குதா? இந்த கான்ஃபரன்ஸுக்கு வர ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன தகுதி இருக்கு? என்னோட ஹெல்ப் இல்லாம உனக்கு இங்க வர்றதுக்கான இன்விடேஷனே கிடைச்சிருக்குமா? நீயே சொல்லு. உன்ன மாதிரி லோ லெவல்ல இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் உள்ள நுழையிறதுக்கு சான்ஸே இல்லை, அது உனக்கு தெரியும் தானே? இருந்தாலும் நான் உனக்கும் எனக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால நீ இங்க வர்றதுக்கான இன்விடேஷனை உனக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணினேன். அது மட்டும் இல்லாம பிஸ்னஸ்ல நீ அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கான சான்ஸை நானே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தேன். அப்படிதான் நான் மிஸ்டர் விஜய் மல்கோத்ராவை உன் கூட பழக விட்டு அவர் மூலமாவும் உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல நீ அது எதையும் பத்தி கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணிக்காம நேத்து விஜயும் அவர் கூட இருந்த எங்களையும் எந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்ட. நீ எப்பவுமே கிணத்துக்குள்ள இருக்கிற தவளைதான்னு ரொம்ப தெளிவா எனக்கு புரிய வச்சுட்ட. நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை பொய்ன்னு எனக்கு தெளிய வச்சுட்ட. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இனிமே ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு எப்பவுமே ஒரு லெவல்ல ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நான் நேத்தே உங்ககிட்ட இருந்து ரொம்ப தெளிவாக கற்றுக்கிட்டேன். இங்கே யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல், முக்கியமாக விஜய் மாதிரி ஒரு விஐபி பர்சனோட சப்போர்ட் இல்லாமல் உன்னால் இந்த ஆர்னமெண்ட் ஃபீல்டில் மேலே வந்துட முடியும்னு நீ நினைக்கிறியா? ஒருவேளை அப்படி நீ நினைச்சனா உன்னை விட பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாது.
Because எங்களை மீறி உன்னால ஒரு இன்ச்சு கூட மேலே வர முடியாது என்று அவளை சபிப்பது போல் மிகவும் கோபமாக சொன்னாள் கீர்த்தி அகர்வால். கீர்த்தி அகர்வாலின் இந்த புதிதான முகத்தை பார்த்த சுரபிக்கு அவளது உண்மையான ரூபம் மிக தெளிவாக தெரிந்தது. அவள் பேசியது எல்லாம் நினைத்து பார்த்தவளுக்கு அவள் மீது கோபம் அதிகமாக வந்தது. இங்க பாருங்க கீர்த்தி, நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதுக்கு மேல தயவு செஞ்சு நீங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேச வேணாம். இங்க நான் வந்து இருக்கிறது இந்த கான்ஃபரன்ஸை அட்டன் பண்றதுக்காக தான். ஏதோ பெருசா எனக்கு இந்த கான்ஃபரன்ஸ்ல அட்டன் பண்ண இன்விடேஷன் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ற, அதுக்காக என்கிட்ட ஏதேதோ சொல்லி இருபது லட்சம் வாங்கினதானே? நீ ஒன்றும் இது எனக்கு ஃப்ரீயா செஞ்சு கொடுக்கலையே, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? என்ன இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது என்று சுரபி திமிராக பதில் சொன்னாள். கீர்த்தி இப்படித்தான் பல பேரிடம் போலியான வார்த்தைகளை பேசி பணம் சம்பாதிக்கிறாள். ஆனால் இதை பற்றி யாரும் வெளியே ரிவீல் செய்யாததால் தன்னுடைய கேமை அவள் கண்டினியூ செய்து கொண்டிருக்கிறாள் என்பது சுரபிக்கு அப்பொழுது லேசாக புரிய வந்தது. என்ன விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நீ என்னதான் இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் என்னோட பாப்புலாரிட்டி இல்லாம உன்னால இங்க உள்ள வந்திருக்க முடியாது. என்ன உன் ஹஸ்பண்டுக்கு ஜெனரல் மேனேஜர் கண்ணனை தெரியும்னு ரொம்ப ஓவரா பண்றியா? ஆஃப்டர் ஆல் சென்னையில மிடில் லெவல் கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்க நீ பாம்பேல ரொம்ப பெரிய கம்பெனி ஸ்டார்ட் பண்ண ஆசைப்படுறல, அந்த மாதிரி நீ ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனா என்கிட்ட நீ பகச்சிக்கிட்ட பாரு, அதுதான் ரொம்ப தப்பு. இங்க நீ உன்னோட கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கு எங்க எல்லாருடைய ஹெல்ப்பும் தேவை. எங்களை மீறி நீ ஸ்டார்ட் பண்ண நினைச்ச என்னால உன்னை இந்த ஃபீல்டுலேயே இருக்க முடியாத அளவுக்கு பிளாக் லிஸ்ட்ல போட முடியும், அது உனக்கு தெரியுமா என்று சொல்லி நக்கலாக சிரித்தாள். சுரபி பதில் ஏதும் பேசாது கோபமாக அவளை பார்த்து முறைத்து கொண்டிருக்க அவள் முன் வந்து நின்ற விஜய், என்ன கீர்த்தி அப்படி பாக்குற? அவ சொன்னது ஒன்றும் பொய் இல்லை. உனக்கு நம்பிக்கை இல்லாட்டி இப்போ ஒரு டெமோ வேணா காட்டட்டுமா? இப்பவே இந்த இடத்திலேயே உனக்கு வந்த இன்விடேஷனை கேன்சல் பண்ணி உன்னை இங்கிருந்து வெளியே அனுப்பி வைக்கவா? அப்படி நடந்துச்சுன்னா நீ எங்களை நம்புவியா என்று அலட்சியமாக கேட்ட விஜய் கீர்த்தியை பார்த்து, கீர்த்தி, சுரபிக்கு ஒரு டெமோ வேணுமா, ஸோ அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க என்று அவன் சொல்ல, ஓகே விஜய், நான் இப்பவே ஆர்கனைசர் கிட்ட பேசுறேன் என்று சொன்னாள் அவள். இதை கேட்ட சுரபியின் முகம் இன்னும் கோபமாக மாறியது. நீங்க எல்லாம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க என்று சொன்னவள் அவர்கள் அனைவரையும் முறைத்து பார்க்க, என்னது ரொம்ப ஓவரா போறோமா? அது உனக்கு இப்பதான் புரியுதா என்று சொல்லி சிரித்தவாறு விஜய் அவளை கிண்டல் செய்தான். இங்க பாரு சுரபி, நேத்து நான் உனக்கு போனா போதுன்னு ஒரு சான்ஸ் கொடுத்தேன். ஆனா அதை நீ உதாசனப்படுத்திட்டு என்னை இன்சல்ட் பண்ணனல. அப்படி இருந்தும் நான் உன் கூட இப்ப வரைக்கும் இங்க நின்று பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் உன்னுடைய அழகுதான். அதனால மட்டும்தான் உன்னை நான் இவ்வளவு நேரம் இங்க நிக்க விட்டுருக்கேன். உன்கிட்ட அழகு இருக்குதே தவிர உன்னோட கேரக்டர் சுத்தமா சரியே இல்லை. உன்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ எனக்கு அடிபணிஞ்சு போயிருந்தா நான் கண்டிப்பா உன்னை பாம்பே சிட்டில நீ எதிர்பார்க்காத மாதிரி ரொம்ப பெரிய ஜுவல்ஸ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண வச்சிருப்பேன். ஆனா நீ என்ன இன்சல்ட் பண்ணிட்டு போனல, நேற்று உங்களை காப்பாற்ற அந்த கண்ணன் வந்தான். ஆனால் இங்கேயும் அந்த கண்ணனால் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. Because இந்த இடம் முழுக்க என்னோட ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உங்களை அட்டாக் பண்ண போகிறாங்க. உங்களால் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் நினைச்சேன்னா உங்களை என்ன வேணாலும் பண்ண முடியும் என்று அவர்களை மிரட்டினான். விஜய் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. இந்த இடம் முழுவதும் அவனது மதிப்பு மிகவும் அதிகமாகவே இருந்தது. அவன் நினைத்தால் இப்பொழுது விக்ரமையும் சுரபியையும் வெளியே துரத்தி அனுப்ப முடியும். அந்த அளவிற்கு அவனுக்கு அங்கு பவர் உள்ளது. கீர்த்தி யாருடனோ போனில் பேசி முடிக்க சில நொடிகளில் அங்கு ஒரு நபர் வந்து, மிஸ்டர் விஜய், நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் என்று கேட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.